யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை கருகம்பனையை பிறப்பிடமாகவும் கொழும்பு சொய்சாபுரவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிருஷ்ணசாமி அன்னபரிபூரணம் அவர்கள் 19/8/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ரத்தினம் செல்வநாயகி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற தம்பு பொன்னுப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கிருஷ்ணசாமி அவர்களின் அன்பு மனைவியும், பவானி, சுகந்தி, வாசுகி, கஜேந்திரா, பபி ஆகியோரது பாசமிகு தாயாரும், கருணாகரன், எழிலரசன், பிரியதர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், அற்புதநாதன், பராசக்தி, கேதாரகௌரி, பாலகிருஷ்ணன், ஜெயகௌரி, காலம் சென்றவர்களான நிர்மலாதேவி, பொன்னம்பலம், வள்ளிநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், சிவகௌரி, சிவனேசன், அருந்தவரட்னம், தியாகினி, காலம் சென்றவர்களான சிவபாத சுந்தரம், வேலாயுதம், ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஸ்ரீ கௌரி தேவி, ராமச்சந்திரன், சித்ரா, காலம் சென்ற ஸ்ரீ கணேசகுமார் ஆகியோரின் பாசமிகு சித்தியும், பிரணவநந்தன், சாருகா, பிரியங்கா, வாகீசன், சஜீவன் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், ஜீவனா, பவித்ரன், பவீனன் ஆகியோரின் பாசமிகு மாமியும், வித்யா, நித்யா, சௌமியா, மதுகரன், அபிநயா, ஹனிஸ்கா, அனுஷிகா, அஜந்த், தக்ஷாயினி, துளசி, ஷெரீனா, ஜானுசா, கிருத்விக் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.